வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் Sara from Sara Tarot. Welcome back to our channel. நடப்பது எல்லாம் நன்மைக்கே, நன்மையாக நடந்த எல்லாவற்றுக்கும் நான் பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லிக்கலாம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி குரு பூர்ணிமா. ஸோ ரொம்ப ஸ்பெஷலான ஒரு டே. இந்த டேயில் நீங்கள் எதை கற்றுக்கணும்னு நினச்சாலும் அந்த விஷயத்துக்கு இன்றைக்கி ஒரு தொடக்கமான நாளாக, நல்ல நாளாக இருக்கும். அண்ட் அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது குரு இருக்கிறாங்க, ஆன்மீக ரீதியாக இல்லை வேலை ரீதியாக, படிப்பு ரீதியாக, வாழ்க்கை ரீதியாக கூட ஏதாவது ஒரு குரு இருக்கிறாங்கன்னா அவங்கக்கிட்ட நீங்கள் ஒரு ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. ஒரு பிளெஸ்ஸிங்ஸ் கிடைச்சா இன்றைக்கி ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். மேற்கொண்டு உங்களுடைய ஃப்யூச்சருக்கான காரியங்களை எடுத்து வைக்கிறதுல அவங்களுடைய பிளெஸ்ஸிங் ரொம்ப உறுதுணையாக இருக்கும். சரிங்களா? ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி நம்மளும் இன்னைக்கு guru Purnima special divine messages தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ இந்த குரு பூர்ணிமாவில் டிவைன், இந்த பிரபஞ்சம், இயற்கை, நம்மளுடைய ஆன்மீகம், நம்மளுடைய தெய்வீகம் நம்மளுக்கு வந்து என்ன மெசேஜ் அண்ட் அட்வைஸ் கொடுக்குறாங்க அப்படின்றது தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து பிக்கப் கார்டு தான். இன்ட்ரோ முடிச்ச உடனே நான் உங்களுக்கு பைல் செலெக்ஷன் காட்டுறேன். 3 பைலில் ஏதாவது ஒரு பைலை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஒரு நல்ல deep breathe in breathe out எடுத்துகிட்டு ஒரு காமான மைண்ட் செட்டுக்கு வந்துட்டு செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கான டைம் ஸ்லாட் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். உங்கள் பைலுக்கான டைமை கிளிக் பண்ணி உங்களுடைய guru purnima special messages பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. பாசிட்டிவ் குரு பூர்ணிமா அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக்கை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை நிறைய ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ தான் ஃபர்தரான அப்லோட்ஸ் உங்களுக்கு ஆன் டைம் நோட்டிஃபிகேஷனில் வரும். அண்ட் இப்போ நம்ம சேனலில் வந்து ஏஐ வாய்ஸ் ட்ராக்கும் போயிட்டுருக்கு. ஸோ இங்கிலீஷ்லேயும் போயிட்டுருக்கு இல்லையா? அதை மாற்றணுன்னா நீங்கள் செட்டிங்ஸ் இருக்கும். அந்த செட்டிங்ஸில் போயிட்டு, அதாவது இந்த வீடியோக்கு மேலேயே செட்டிங் சிம்பிள் இருக்கும். அந்த செட்டிங்ஸில் போயிட்டு ஆடியோ ட்ராக்னு இருக்கும். ஸோ அதில் தமிழில் வச்சிட்டிங்கன்னா என்னோடய வாய்ஸ் வர ஆரம்பிச்சிடும். சரிங்களா? ஸோ இது இனிமேல் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த மாதிரியான ப்ரைவேட் ரீடிங் வேணும், உங்களுக்கு ஹீலிங் வேணும், ஸோ டேரோ ரீடிங் கிளாஸஸ் பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் டிஸ்பிளே தர வாட்ஸ்அப் நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு தேவையான சர்வீஸ் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. ஓகே, ஸோ இப்போ நம்ம பைல் செஷன் பார்த்துட்டு தென் ஒன் பை ஒன்னாக உங்களுடைய மெசேஜ்குள்ளே போயிடலாம்.
Hello pile number 1, welcome to reading. யாரெல்லாம் பைல் நம்பர் 1 சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான மெசேஜஸ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். We have resistance, okay, we have balance, we have dove spirit, we have bad spirit. So pile number 1, I think உங்களுக்கு வந்து இப்போ ஒரு விதமான நெகட்டிவிட்டியும் இருக்குது, பாசிட்டிவிட்டியும் இருக்குது, 50-50 அப்படி இருக்குது, சரிங்களா? ஸோ அதே மாதிரி உங்கள் லைஃப்பில் கூட பாசிட்டிவான விஷயங்களும் நடந்துகிட்ருக்கும், நெகட்டிவான விஷயங்களும் நடந்துகிட்ருக்கும். அது ரெண்டுமே மெர்ஜ் ஆகி நடந்துக்கிட்டே இருக்கும் ரேண்டமாக. ஸோ இங்கே யூனிவர்ஸ் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய மெசேஜ், டிவைன் கொடுக்கக்கூடிய மெசேஜ் என்னன்னு பார்க்கும்போது, உங்களுக்கு எது வேணுமோ எது நல்லதோ அதை மட்டும் எடுத்துக்கோங்க. ஸோ அந்த தேவையில்லாத டாக்ஸிக்கான விஷயங்கள், கெட்ட விஷயங்கள் எல்லாம் ரிலீஸ் பண்ணிடுங்க அப்படின்றாங்க, சரிங்களா? இந்த நெகட்டிவான விஷயங்கள் நடக்குது இல்லை, நெகட்டிவான தேவையில்லாத ஒரு விஷயங்கள் பேட்டர்ன்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் உங்கள் ரீபர்த்துக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த சென்ஸ் வந்து ரீபர்த்துன்றது உங்களுடைய டிரான்ஸ்ஃபர்மேஷன், உங்களுடைய மாற்றங்கள், வாழ்நாள் மாற்றங்கள், உங்களுடைய உளவியல் மாற்றங்கள், அதுக்கான ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் கொடுக்கக்கூடிய ஒரு ப்ராசஸாக அந்த நெகட்டிவிட்டியெல்லாம் எடுத்துக்கோங்க. ஸோ இந்த பாசிட்டிவிட்டியை என்ன பண்ணுறீங்கன்னா அதை வந்து லைஃப் லாங் கண்டினியூ பண்ணுற மாதிரியான ப்ராசஸ் வந்து பண்ணுங்க, சரிங்களா? அதாவது லைஃப் லாங் நீங்கள் கண்டினியூ பண்ணுறது மூலயமா உங்களுக்கு ஒரு அமைதி கிடைக்கும் இல்லையா? அந்த வாழ்நாள் அமைதிக்கான ஒரு சூட்சுமமாக இந்த பாசிட்டிவிட்டியை வந்து நீங்கள் தக்க வச்சுக்கோங்க. அண்ட் இந்த நெகட்டிவிட்டியெல்லாம் நீங்கள் ஒரு லெசனாவோ இல்லை உங்களோட டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்கோ, சரிங்களா, அதுக்கு வந்து நீங்கள் இந்த நெகட்டிவிட்டியை எடுத்துக்கோங்க. அதாவது அந்த நெகட்டிவால் வந்த எக்ஸ்பீரியன்ஸ், பாடங்கள் அதை மட்டும் எடுத்துக்கணும். மற்ற நினைவுகள், அது கொடுத்த நினைவுகள், அந்த கசப்பான பெயின், இதெல்லாமே வந்து ரிலீஸ் பண்ணிடணும். ஸோ இந்த ரெண்டு விஷயத்துல நீங்கள் ரொம்ப ரொம்ப பேலன்ஸ்டாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கான டிவைன் மெசேஜ் வருது. அது எஸ்பெஷலி இந்த பௌர்ணமியில் நீங்கள் இதை ரெண்டுத்தையும் பேலன்ஸ் பண்ணுற விதமாக இந்த வீடியோ நீங்கள் எப்போ பார்த்தாலுமே சரி, அங்கேருந்து வரக்கூடிய பௌர்ணமி எடுத்துக்கோங்க. ஸோ இந்த வீடியோவை அதே மாதிரி இன்றைக்கி பௌர்ணமியில் நீங்கள் ஒரு லேட் நைட் பார்த்தாலும் கூட சரி, இன்றைக்கி நைட் ஃபுல்லாக பௌர்ணமி இருக்கனால பார்த்து உடனே கூட இந்த ப்ராசஸ் போய் பண்ணுங்க. ஸோ உங்களுடைய எம்டி டெரேஸ் மொட்டை மாடியில் போய் நின்றுட்டு நிலா வெளிச்சத்தில் நிலாவை அந்த முழு சந்திரனை பார்த்து ஸோ நீங்கள் மெடிடேஷன் இல்லை மேனிஃபெஸ்டேஷன் இதை வந்து மேற்கொள்ளுங்க. எனக்கு சமமான ஒரு சமநிலை கூட, ஒரு பேலன்ஸ் கூட, எனக்கு ஒரு கம்ப்ளீட் ஒரு கிளென்சிங் வேணும், பியூரிஃபிகேஷன் வேணும், இந்த பிரபஞ்சம், இந்த சந்திர பகவான் எனக்கு அதை கொடுக்குறாங்க, நான் நம்புகிறேன் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் மெடிடேஷன் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்போ பார்த்தாலும் பார்த்துட்டு நீங்கள் உடனே பண்ணுங்கள். ஓகே, இந்த பௌர்ணமியில் நைட் டைமில். ஸோ அது பண்ணும் போது கண்டிப்பாக உங்களுக்கு தேவையான அந்த பேலன்ஸ் நிச்சயமாக உங்களுக்கு இந்த டிவைன் கொடுத்தே தீரும். ஏன்னா நீங்கள் ஆனால் இதை பண்ணாதான், இதை நீங்கள் கேட்டால் தான் உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். நீங்கள் வந்து ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணாதான் உங்களுக்கு அது வந்து ரிசல்ட் கிடைக்கும். ஸோ இந்த விஷயத்தை நீங்கள் பண்ணுறதுனால கூட இன்னிலேருந்தே உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் வந்து உருவாக ஆரம்பிக்கும். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு தேவையான விஷயங்களை உங்களால் தக்க வச்சுக்க முடியும். ஸோ வந்து அது ஒரு வளர்ச்சி பாதையை நோக்கி போகும். ஒரு தரிசு நிலத்துல கூட சம்டைம்ஸ் வந்து செடி முளைச்சி வரும் பார்த்தீங்களா? ஸோ அந்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கையிலையும் எல்லாமே ட்ரைனாக இருந்தால் கூட பட் அதுலேருந்தும் ஒரு வாய்ப்பு இருக்குது, அதுலேருந்தும் உங்களால் வளர முடியும், வளர்ச்சி பாதையை நோக்கி போக முடியும். ஸோ அதற்கான விஷயங்கள் நடக்கும் அப்படின்றத ரிசம்பிள் பண்ணுற விதமாக உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் வந்து நடக்கும். ஸோ அதனால் இந்த விஷயத்தை நீங்கள் இன்னைக்கு வந்து ஃபாலோ பண்ணணும். அண்ட் கண்டிப்பாக உங்களுக்கு அதே மாதிரி பேர்ட்ஸ்னுடைய பறவைகளுடைய ஸ்பிரிட் எனர்ஜி உங்களுக்கு அதிகமாக இருக்குது. ஸோ அப்போ பறவைகளுக்கு நிறைய உணவு கொடுங்க, பறவைகள்கிட்ட வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க, அன்பாருங்க. ஸோ பறவைகளை உங்களுக்கு வந்து ஸோ பறவைகளை வந்து உங்களுடைய டிவைன் ஸ்பிரிட்டாக கூட நீங்கள் கன்சிடர் பண்ணிக்கோங்க. முழு அமைதி எப்போவுமே உங்களுக்கு வந்து கிடைக்கும் அப்படின்ற ஒரு அடிஷ்னல் மெசேஜும் உங்களுக்கு வருது. ஸோ உங்களுக்கு வேற என்ன யூனிவர்ஸ் மெசேஜ் கொடுக்குறாங்க அப்படின்றத பார்க்கலாம். See, transformation and change நம்ம இப்போ தானே அதை பார்த்துட்டு இருந்தோம். Meditation to dig deep. So இது ரெண்டுமே நம்ம பார்த்துட்டு இருந்தோம், சரிங்களா? அதாவது இந்த கார்ட்ஸ்லாம் நான் ஷஃபிள் பண்ணி எடுத்துருவேன், பட் நான் ஓப்பன் கூட பண்ணி பார்க்க மாட்டேன், டைம் சேவ் பண்ணுறதால. ஸோ இப்போ தான் நான் ஓப்பன் பண்ணுறேன். ஸோ நம்ம என்ன பார்த்தோம் அதுதான் இங்கே வந்திருக்கு. நம்ம டிரான்ஸ்ஃபர்மேஷனும் முன்னாடியே பார்த்துட்டோம், சேஞ்சஸும் பார்த்துட்டோம், அண்ட் மெடிடேஷன். இந்த பௌர்ணமி டைமில் நீங்கள் ஒரு விதமான மெடிடேஷன் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணணும் அப்படின்றதும் நம்ம பார்த்துட்டோம், சரிங்களா? ஸோ இந்த யூனிவர்ஸ் மெசேஜ் கொடுக்குறதும் வந்து கண்டிப்பாக நீங்கள் டிரான்ஸ்ஃபர்மேஷன் சேஞ்சஸை நோக்கி நீங்கள் அடி எடுத்து வைங்க. ஆனால் உங்களுக்கு ஒரு விதமான தயக்கம் இருக்கும் இல்லையா, நான் சேஞ்சஸ் டிரான்ஸ்ஃபர்மேஷன் நோக்கி அடி எடுத்து வச்சேன்னா அது எனக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்குமா அப்படின்னு. கண்டிப்பாக கம்ஃபர்டபுளாக இருக்கும். நீங்கள் அதை நோக்கி அடி எடுத்து வைக்கும் போது உங்களுக்கு யூனிவர்ஸ் அதற்கான பாதையும் காட்டும் அண்ட் அதற்கான ஒரு சப்போர்ட்டிவ் எனர்ஜியும் உங்களுக்கு வந்து கொடுக்கும், சரிங்களா? அது எப்படின்னா உங்களுக்கு உங்கள் கூட இருக்கிற ஒரு அனிமல்ஸாக இருக்கட்டும், பெட் அனிமல்ஸாக இருக்கட்டும், பறவைகள் நீங்கள் பார்க்குறதா இருக்கட்டும், வளர்க்குறதா இருக்கட்டும், ஸோ இவங்களோட எல்லா எனர்ஜியும் உங்களுடைய, அதாவது இவங்களுடைய எல்லா சப்போர்ட்டிவ் எனர்ஜியும் உங்களுக்கு இருக்குது. ஸோ அதுதான் உங்களுக்கு டிவைன் கொடுத்த ஒரு சப்போர்ட்டே. ஸோ அந்த ஒரு எனர்ஜியை நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கிட்டு நீங்கள் மேற்கொண்டு டிரான்ஸ்ஃபர்மேஷனை நோக்கி போங்க, அடி எடுத்து வைங்க, தைரியமாக போங்க அப்படின்ற ஒரு மெசேஜ் வருது. அதே மாதிரி மெடிடேஷன் டெய்லியும் பண்ணுங்கள். நீங்கள் மெடிடேஷனில் எந்த லேயருக்கு போகிறீங்களோ, அதாவது லேயர் லேயராக போயிட்டே இருக்கும், டீப்பான மெடிடேஷன் த்ரூ போயிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் லேயர் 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 லேயராக மெடிடேஷன் வந்து நீங்கள் போயிட்டே இருக்கும்போது உங்கள் வாழ்நாளில் நிறைய, அதாவது நவரத்னம் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி நிறைய அற்புதமான ஒரு பொக்கிஷங்களெல்லாம் நீங்கள் வந்து கண்டிப்பாக உங்கள் வாழ்நாளில் நீங்கள் அடைவீங்க. ஸோ அந்த மாதிரியான பொருட்கள் சொல்ல, அந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை, ஒரு பொக்கிஷங்கள் அதெல்லாம் உங்களுக்கு நிச்சயமாக வந்து கிடைக்கும். ஒரு விலை மதிப்பில்லாத ஒரு வாழ்க்கையை உங்களால் அடைய முடியும், சரிங்களா? அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான, ஸோ அந்தளவுக்கு ஒரு ஷைன் பண்ணக்கூடிய வாழ்க்கையை கூட உங்களால் அடைய முடியும். ஸோ நீங்கள் த்ரூ டெய்லியும் நீங்கள் வந்து மெடிடேஷன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அது வந்து லேயர் லேயராக டீப்பாக நீங்கள் போயிட்டே இருக்கணும். உங்களுக்குள்ள ஒரு டிவைன் தன்மை இருக்குது, அதை ஸ்பார்க் பண்ணணும் அப்படின்னா இந்த மெடிடேஷன் தான் அதுக்கு ஒரு கருவியாக இருக்கும் அப்படின்ற மாதிரியான உங்களுக்கான ஒரு மெசேஜ் வருது. ஓகே, ஸோ பைல் நம்பர் 1 உங்களுக்கான டிவைன் மெசேஜ் அண்ட் அட்வைஸ் பார்த்தோம். ஸோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் ஹாப்பி பாசிட்டிவ் guru purnima அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் கமெண்ட் பண்ணுங்கள்.
No.
Hello pile number 2, welcome to our reading. யாரெல்லாம் பைல் நம்பர் 2 சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான குரு பூர்ணிமா மெசேஜ் என்ன வருது, டிவைன் மெசேஜ் என்ன வருதுன்றதை பார்க்கலாம். So we have self reflection, we have the unexpected, we have squirrel spirit, we have turkey spirit. So pile number 2 உங்களுக்கு வரக்கூடிய, ஸோ உங்களை நீங்கள் வந்து செல்ஃப் ரிஃப்ளெக்ட் பண்ணிக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு டிவைன் மெசேஜ் வருது, சரிங்களா? ஸோ ஆக்சுவலி நீங்கள் யார், நீங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் என்ன நல்லது செஞ்சுருக்கீங்க, கெட்டது செஞ்சுருக்கீங்க, என்ன விளைவுகள் உங்களால் நடந்திருக்கு, என்ன நன்மை தீமை மற்றவங்களுக்கு நடந்திருக்கு, உங்களுக்கு நடந்திருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்த நீங்கள் இன்னும் ரிஃப்ளெக்ட் பண்ணாமலே இருக்கீங்க, இன்னும் தெரிஞ்சுக்காமலே இருக்கீங்க, சரிங்களா? ஸோ ஒரு கண்ணாடி முன்னாடி நம்ம நிற்கும் போது நம்மளுடைய கண் எப்படி இருக்குது, நம்மளுடைய ஃபேஸ் எப்படி இருக்குது, நம்மளுடைய உடல் எப்படி இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் எல்லாமே தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி உங்களுடைய மனசு என்ன, அது என்ன மாதிரியான விஷயங்களை நினைக்குது, ஸோ அது எப்படி ஃபீல் பண்ணுது, அண்ட் அது என்ன நல்லது கெட்டது செஞ்சுருக்கு, ஸோ உங்கள் வாழ்க்கையில் நல்லது கெட்டது நடக்கிறதுக்கு எந்த வகையில் அது வந்து தூண்டுதலாக இருந்திருக்கு அப்படின்ற விஷயங்களை எல்லாத்தையும் நீங்கள் ஒரு கிளான்ஸ், ஒரு ஸ்கேன் பண்ணுற மாதிரி நீங்கள் ரிஃப்ளெக்ட் பண்ணி பார்க்கணும் அப்படின்றாங்க, சரிங்களா? ஏன்னா சமீப காலமாக கடந்த காலங்களாக உங்களுக்கு நிறைய அன்எக்ஸ்பெக்டடான எதிர்பாராத நிகழ்வுகள்லாம் நடந்துக்கிட்டு இருந்திருக்கும். அது நல்லதாகவும் இருந்திருக்கும், கெட்டதாகவும் இருந்திருக்கும். பட் அந்த டைம்லலாம் உங்கள் கூட ஒரு எனர்ஜி உங்களை காப்பாற்றுற மாதிரியோ இல்லை வந்து மேற்கொண்டு உங்களை வளர்ச்சி பாதையை நோக்கி கூட்டிகிட்டு போகிற மாதிரியோ நீங்கள் ஃபீல் பண்ணியிருப்பீங்களே, அது எல்லாமே டிவைன் தான், சரிங்களா? அது எல்லாமே இந்த பிரபஞ்சம் தான் உங்களை அந்த மாதிரி வழி நடத்திட்டு இருக்கு. பட் ஆனாலும் நீங்கள் இன்னும் உங்களை நீங்கள் செல்ஃப் ரிஃப்ளெக்ட் பண்ணிக்காமலே இருக்கிறீங்க. ஸோ அதுதான் இங்கே விஷயமே. அதை முதல்ல செய்யுங்க, அதை செய்யுங்க. அதன் தொடர்ச்சியாக அண்ட் உங்களை நீங்கள் பிலீவ் பண்ணுங்க. ஸோ மற்றவங்களை நம்பி எந்த காரியத்தில் ஈடுபடுறதோ இல்லை மற்றவங்களை நம்பி உங்கள் வாழ்க்கையை சரண்டர் பண்ணுறதோ இந்த மாதிரியான விஷயங்கள் எதுவுமே வேணாம். உங்களுக்குள்ள உங்களை நீங்கள் நம்புங்க, சரிங்களா? எதுவாக இருந்தாலுமே உங்கள்லேருந்து அந்த நம்பிக்கையை கொண்டு வர பாருங்க. அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். மற்றவங்க மேலே நம்பிக்கை வைக்க வேண்டாம், உங்கள் மேலே நீங்கள் நம்பிக்கை வைங்க அப்படின்ற ஒரு மெசேஜும் வருது. ஸோ அதே மாதிரி இன்னொன்று, இந்த பிரபஞ்சத்தையோ கடவுளையோ அதாவது தெய்வத்தையோ நீங்கள் செஞ்ச விஷயங்களையோ நீங்கள் எதையுமே பழிக்கவோ சபிக்கவோ இல்லை வந்து நொந்துக்கவோ வேண்டாம். நடந்த எல்லாத்துக்குமே வந்து கிராட்டிடியூட் பண்ணிக்கோங்க, நன்றி சொல்லிக்கோங்க. நல்லது நடந்திருந்தாலும் சரி, கெட்டது நடந்திருந்தாலும் சரி, நன்றி சொல்லிக்கோங்க. நல்லது நடந்ததுன்னா எனக்கு நல்லது கொடுத்துருக்கீங்க, இதனால நான் வளர்ச்சி அடைஞ்சிருக்கேன், நன்றி. கெட்டது நடந்திருந்தாலும் இந்த கெட்டது எனக்கு நடந்ததால சில விஷயங்கள் எனக்கு ஒரு புரிதல் ஏற்பட்டிருக்கு, ஒரு பாடமாக நான் எடுத்துக்கிறேன் இதை, அடுத்தபடி இந்த மிஸ்டேக் நடக்காத மாதிரி நான் மாற்றிக்கிறேன். ஸோ அதுக்கு நீங்கள் எனக்கு இந்த கெட்டதை காட்டி கொடுத்ததுக்கு நன்றி அப்படின்னு எடுத்துக்கோங்க. ஸோ இதை மட்டும் நீங்கள் செய்யுங்க. அதே மாதிரி கொஞ்ச நாளாக நீங்கள் விரக்தி நிலையில் இருப்பீங்க, ஏதோ வந்து ஏதோ போவீங்க வருவீங்க என்னவோ பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. பட் அதுலேருந்து உயிர் இருக்காது இல்லையா? ஸோ நீங்கள் செய்யக்கூடிய செயல்களில் அந்த உயிர் இனிமே இருக்கணும். ஸோ அதே மாதிரி பழைய விதமான ஒரு கிரேஸ் உங்ககிட்ட திருப்பியும் வரணும். ஸோ எது செஞ்சாலுமே ஒரு உயிரோட்டமாக வந்து செய்யுங்க, ஃபீல் பண்ணி செய்யுங்க கண்டிப்பாக. அதாவது உங்களோட வேலையாக இருக்கட்டும், வேறு எந்த விஷயங்களாக இருக்கட்டும், அப்போ நிச்சயமாக உங்களுக்கு வந்து உங்கள் மேலே அதீத நம்பிக்கை ஏற்படும். அண்ட் கண்டிப்பாக உங்களால் வந்து எதையும் சாதிக்க முடியும் அப்படின்ற ஒரு செல்ஃப் மோட்டிவேஷன் உங்களால் கொடுத்துக்க முடியும். அதனால் இந்த மாதிரியான விஷயங்களை தான் நீங்கள் ஃபாலோ பண்ணுறதன் மூலயமா கண்டிப்பாக நீங்கள் இழந்த வாழ்க்கையும் உங்களுக்கு கிடைக்கலாம். இல்லை இழந்த உங்களுடைய அந்த ஜோஷ் இருக்கு இல்லையா, அந்த ஒரு ஆக்டிவிட்டி இல்லை ஒரு பாசிட்டிவிட்டி, அதையும் உங்களால் மீட்டெடுக்க முடியும், சரிங்களா? ஸோ இந்த பௌர்ணமிலே இந்த ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ண பாருங்கள். அப்படி பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு இன்னும் அன்எக்ஸ்பெக்டடான சில விஷயங்களும் நல்ல விஷயங்களும் நடக்க இருக்குது. ஸோ அப்போ இந்த ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அந்த விஷயங்கள் உங்களுக்கு சீக்கிரமாக நடக்கும்போது இன்னும் பெனிஃபிட்ஸாக இருக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு மெசேஜ் வருது உங்களுக்கு. ஓகே, ஸோ பைல் நம்பர் 2, இப்போ உங்களுக்கு வரக்கூடிய யூனிவர்ஸ் மெசேஜ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். Fire magic and we have affirmation and acceptance.
So pile number 2, the fire magic. அந்த ஃபயர் மேஜிக்ன்றது வந்து உங்களுக்கு நெருப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், நெருப்பு சார்ந்து செய்கிற விஷயங்கள் உங்களுக்கு ரொம்ப ராசியாக இருக்கும். சில பேருக்கு வந்து காற்று சார்ந்த விஷயங்கள், சில பேருக்கு நீர் சார்ந்த விஷயங்கள் அதெல்லாம் ராசியாக இருக்கும், நிலம் சார்ந்தது. அது மாதிரி உங்களுக்கு நெருப்பு சார்ந்த விஷயங்கள் ராசியாக இருக்குது. அப்போது நீங்கள் டெய்லியும் வீட்டில் விளக்கேற்றுறது, கோவில் போயிட்டு விளக்கு போடுறது, இல்லை விளக்கேற்றி வச்சு இல்லை கேண்டில் ஏற்றி வச்சு மெடிடேஷன் பண்ணுறது, இந்த ஹோமம் யாகத்துல தான் வந்து பங்கெடுத்துக்கிறது, சரிங்களா? இந்த மாதிரியான விஷயங்கள், இந்த ஃபயர் கேம்ப் போட்டு உட்காந்து ஏதாவது லைக் யோசிக்கலாம், இல்லை வந்து மெடிடேஷன் பண்ணலாம். ஸோ அதெல்லாம் கூட ஒரு விதமான ஹீலிங் எனர்ஜி கொடுக்கும். அப்போ இந்த ஃபயர் ரீதியாக, அந்த நெருப்பு சார்ந்து ஸ்பிரிச்சுவல் ரீதியான விஷயங்களை நீங்கள் கலந்துக்கோங்க, பங்கெடுங்க அப்படின்றாங்க. ஸோ அது மேற்கொண்டு உங்களுக்கு தெரிஞ்சோ தெரியாமலையோ வரக்கூடிய ஆபத்துகளை அது வந்து கண்ட்ரோல் பண்ணும், சரிங்களா? ஸோ அப்போ இந்த நெருப்பு சார்ந்த விஷயங்கள், ஆன்மீக ரீதியான விஷயங்களை கண்டிப்பாக நீங்கள் வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். அது இந்த பௌர்ணமிலையும் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த பௌர்ணமிலையும் இந்த வீடியோ எப்போ பார்த்துருந்தாலும் உடனே ஒரு விளக்கு ஏற்றி வச்சு மெடிடேஷன் பண்ணுறது, சரிங்களா? இல்லை நிலா வெளிச்சத்தில் கூட ஒரு கேண்டில் ஏற்றி வச்சு மெடிடேஷன் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்களை உடனே செய்யுங்க. அண்ட் எவ்ரி பௌர்ணமியும் செய்யுங்க. அதே மாதிரி அடிக்கடி கூட விளக்கேற்றி வச்சு மெடிடேஷன் பண்ணுறது, வீட்டில் விளக்கேற்றி வைக்கிறது, இதெல்லாம் தொடர்ந்து பண்ணிகிட்டே இருங்க. உங்களுக்கு தெரியாத, கண்ணுக்கு தெரியாத ஒரு ஆபத்துகள் கூட எல்லாமே டிஸ்ட்ராய் ஆகிடும் அப்படின்ற ஒரு மெசேஜ் உங்களுக்கு கொடுக்குறாங்க, சரிங்களா? அதே மாதிரி ஏதாவது ஒரு அஃபர்மேஷன் செட் பண்ணுங்க. உங்கள் வாழ்க்கையை நீங்கள் எப்படி கொண்டு போகணும், என்ன மாதிரியான விஷயங்கள், கோல்ஸ் இருக்குது, எது எதெல்லாம் நீங்கள் அடையணும், எது எதெல்லாம் நீங்கள் வந்து ஒர்க் அவுட் பண்ணணும் அப்படின்றது கூட ஒரு அஃபர்மேஷன் மாதிரி செட் பண்ணுங்க. நான் இது இதெல்லாம் செய்ய வேண்டி இருக்குது, இது இதெல்லாம் முடிச்சிருக்கேன் அப்படின்ற மாதிரி செட் பண்ணுங்க. செட் பண்ணிவிட்டு அதுக்கான கிராட்டிடியூட் பண்ணுங்க. அண்ட் இது வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் நடந்ததெல்லாம் அதெல்லாம் விதி, அது வந்து உங்களுக்கு நடந்தே தான் ஆக வேண்டிய ஒரு விதி. ஸோ அதை அக்செப்டன்ஸ் பண்ணிக்கோங்க. சில பேர் அதை அக்செப்ட் பண்ணிக்காதனால கூட இப்போ இருக்கிற லைஃப்பையும் ஸ்பாயில் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. நல்ல விதமாக இல்லாமல், பாசிட்டிவாக இல்லாமல், சந்தோஷமாக இல்லாமல். ஸோ இப்போ நடந்த எல்லாமே வந்து அக்செப்ட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் விதிப்படி தான் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அக்செப்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் அதுலேருந்து தப்பிச்சு வந்ததுக்கும் நீங்கள் கிராட்டிடியூட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணணும் அப்படின்றது தான் உங்களுக்கு வரக்கூடிய ஒரு டிவைன் கைடன்ஸாக இருக்குது. Pile number 2. So pile number 2 உங்களோட மெசேஜ் பார்த்தீங்க. ஸோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் பாசிட்டிவ் குரு பூர்ணிமா அப்படின்னு டைப் பண்ணி உங்களோட ஃபீட்பேக் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.
No.
Hello pile number 3, welcome to reading. யாரெல்லாம் பைல் நம்பர் 3யை சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான divine messages என்ன வருது அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். So pile number 3, we have focus, we have creation, We have swan spirit. Okay, we have white raven spirit. உங்களுக்கு எல்லாமே பாருங்களேன் எப்படி ஒரு அழகாக வந்திருக்கு. லைக் ஒரு அன்னப்பறவை அண்ட் ஒயிட் ரேவன், வெள்ளை காகம். எங்கேயாவது பார்த்துருப்போமா? ரொம்ப ரேர் இல்லையா? ஸோ ரேரான விஷயங்கள், மேஜிக்கலாக it's combine to some kind of magical. So ரேரான விஷயங்கள் வருது. உங்களுக்கு வரக்கூடிய ஃபர்ஸ்ட் டிவைன் மெசேஜ் என்னன்னு பார்க்கும்போது அது வந்து ஒரு மெசேஜ்ன்ற ஒரு ஃபர்ஸ்ட் அட்வைஸ் என்ன அப்படின்னு பார்க்கலாம், சரிங்களா? ஸோ அட்வைஸ் என்னன்னு பார்க்கும்போது ஃபோக்கஸ்டாக இருங்க. எந்த விஷயங்கள் பண்ணாலும் புதுசாக ஏதாவது க்ரியேட் பண்ணுங்க, வாழ்க்கையில் ஏதாவது க்ரியேட் பண்ணுங்க. உங்களுடைய ப்ராஜெக்ட்ஸாக இருக்கட்டும், உங்களுடைய ஒர்க்கில் இருக்கட்டும், ஸ்டடீஸாக இருக்கட்டும், உங்களுடைய ஃபேமிலி லைஃபாக இருக்கட்டும், இல்லை பர்சனல் லைஃபாக இருக்கட்டும், ஏதாவது க்ரியேட் பண்ணுங்கள். ரிலேஷன்ஷிப் லைஃப் கூட இருக்கட்டும், ஏதாவது ஒரு விதமான க்ரியேஷனை கொண்டு வாங்க, க்ரியேட்டிவிட்டி கொண்டு வாங்க. எப்போவுமே பண்ணிக்கிட்டு இருக்க மாதிரியே தொடர்ந்து ஒரே மாதிரியே பேட்டர்ன்லேயே போயிட்டு இருக்கிறது. ஸோ இதுக்கு மேலேயும் அதெல்லாம் வந்து உங்களை லைஃப்பில் யூஸ் கிடையாது. ஸோ அதனால் ஏதாவது சில விஷயங்கள் புதுசாக க்ரியேட் பண்ணுங்க அப்படின்றாங்க. அண்ட் வந்து அந்த க்ரியேட் பண்ணுறத சக்ஸஸ் பண்ணுறதுல ஃபோக்கஸ்டாக இருங்க. அண்ட் இப்போது க்ரியேட் பண்ண, இப்போ ப்ரெசென்ட்டில் ஏதாவது ஒரு க்ரியேட் பண்ணியிருப்பீங்க, புதுசாக ஒரு விஷயத்த கையில் எடுத்திருப்பீங்கன்னா கூட அதை சக்ஸஸ் பண்ணுறதுக்கு ஃபோக்கஸ்டாக இருங்க, சரிங்களா? ஸோ உங்களுக்கு வந்து மன ரீதியான நிறைய மாற்றங்கள் வேணும். மென்டலி, இமோஷ்னலி நிறைய டிரான்ஸ்ஃபர்மேஷன் உங்களுக்கு நடந்துக்கிட்டு இருக்கு. ஆக்சுவலாக இந்த இப்போது இருக்கிற சுச்சுவேஷனில் இந்த ரெண்டு சம்மந்தமாகவும் நிறைய டிரான்ஸ்ஃபர்மேஷன் டிவைன் உங்களுக்கு வந்து கொடுத்துட்ருக்கு, சரிங்களா? ஸோ நீங்கள் இமோஷ்னலி வீக்கான பர்சனாக இருக்கலாம், இல்லை ஸ்ட்ராங்கரான பர்சனாக இருக்கலாம், மென்டலி வீக் ஸ்ட்ராங்காக இருக்கலாம். பட் இந்த சுச்சுவேஷனில் ஒரு அப்படியே நீங்கள் எப்படி இருக்கீங்களோ அதுக்கு அப்படியே டிரான்ஸ்ஃபர்மேஷனாக சில விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. அது எல்லாமே உங்களை வந்து ஸ்ட்ராங் ஆக்கவும் அண்ட் அதிலிருந்து உங்களை, அதாவது டிவைன் உங்களை க்ரியேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு புதிய நபராக, புதிய ஆன்மாவாக, ஒரு புதிய பேட்டர்னை நோக்கி க்ரியேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏதோ ஒரு விஷயத்தை க்ரியேட் பண்ணிட்டு இருக்காங்க வாழ்க்கையில. ஸோ அப்போ நீங்களும் அந்த கிரியேஷனை நோக்கி போங்க அப்படின்ற மாதிரியான ஒரு அட்வைஸ் வருது, சரிங்களா? ஸோ அதே மாதிரி எந்த காரியம் எடுத்துக்கிட்டாலும் நீங்கள் மேலோட்டமாக இல்லாமல் டீப் டைவாக போகணும். எப்படி வந்து ஒரு ஆழ்கடல் வீரர்கள் வந்து அப்படியே ஆழ்கடல் போயிட்டே இருப்பாங்க, டீப்பராக போயிட்டு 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 அது வந்து அங்கே இருக்கிறது என்ன விஷயங்கள் அப்படின்னு வந்து எடுக்க பார்ப்பாங்க. ஓகே, ஃபைண்ட் அவுட் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்களும் நல்ல டீப் டைவாக போங்க. எந்த காரியமாக இருந்தாலும் ஆழமாக இறங்குங்க. ஸோ அப்போ தான் அதில் நீங்கள் எக்ஸ்பர்ட் ஆக முடியும். அண்ட் மற்றவங்களுக்கு தெரியாத நிறைய விஷயங்களையும் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும், சரிங்களா? ஸோ அதனால் இந்த விஷயங்கள் நீங்கள் பண்ணணும் அப்படின்றாங்க. ஒரு ஒரு ஸ்வான் மாதிரி. ஓகே, ஸோ அது எப்படி ஒரு ப்ளசன்டபுளாக இருக்கும், அது எப்படி சில விஷயங்கள் அப்படி கூர்மையாக இருக்கும், அந்த ரொம்ப டீப்பராக இருக்கிற விஷயங்களோட கூர்மையாக தெரிஞ்சு வச்சுருக்கோம். அந்த மாதிரியான ஒரு எனர்ஜி உங்களுக்கு வேணும் அப்படின்றாங்க. சரிங்களா? ஸோ நீங்கள் அதே மாதிரி அந்த அன்னப்பறவை, இந்த அன்னப்பறவையினுடைய பிக் இதெல்லாம் கூட நீங்கள் வந்து ஒரு லக்கி சாமாக யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு இருக்கு. அந்த மாதிரியான மெசேஜும் வருது. அண்ட் வந்து உங்களுக்கு ஒரு மேஜிக்கலான ப்ராசஸ் உங்கள் லைஃப்பில் கண்டிப்பாக நடக்க இருக்குது. ஸோ டிவைன் அந்த மாதிரியான வாய்ப்புகள் கொடுக்கும். அதனால் அதை நம்புங்க. வாழ்க்கையில் நடக்கிற எல்லா விதமான நன்மைகளையும் மேஜிக்கான விஷயங்களையும் ஃபஸ்ட்டு நம்புங்க. எல்லாமே கோஇன்சிடென்ஸாக வந்து நடந்துட்டுருக்கு அந்த மாதிரிலாம் வந்து நீங்கள் நினச்சிக்க வேண்டாம். ஸோ இது எல்லாமே ஒரு மேஜிக்கான விஷயங்களாக நீங்கள் நம்பணும். இது எல்லாமே எனக்கு டிவைன் கொடுக்குற அற்புதங்கள் அப்படின்னு நீங்கள் நம்பினாதான் இன்னும் அந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் உங்களுக்கு வந்து நடக்கும். ஸோ அதுவும் நீங்கள் உங்களுடைய கோல்ஸ் அதை சக்ஸஸ் பண்ணக்கூடிய விஷயங்களில் கூட மேஜிக்கான விஷயங்கள்லாம் நிறைய நடக்கும். சரிங்களா? ஸோ இந்த பேர்ட் ஸ்பிரிட் உங்களுக்கு இருக்கிறதுனால ஸோ இந்த பேர்ட் ஸ்பிரிட் எனர்ஜியை நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. பறவையினுடைய அந்த வைப்ரேஷன்ஸை வந்து நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஒரு அதான் லக்கி சாமா அந்த மாதிரி பறவைகளை வந்து நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு மெசேஜும் உங்களுக்கு வந்து வருது. ஓகே, இப்போ உங்களுக்கு வரக்கூடிய யூனிவர்ஸ் மெசேஜ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். Earth magic and plant the seed. So pile 2ல் பார்த்தோம் நம்ம ஃபயர் மேஜிக், அவங்களோட எனர்ஜி ஃப்ரீக்குவன்சி கரெக்டாக இருக்கும், லைக் ஃபயர் ரிலேட்டடான விஷயங்கள் அப்படின்னு பார்த்தோம். உங்களுக்கு ஏர்த் மேஜிக் வருது. ஸோ அப்போ உங்களுக்கு நிலம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு பெனிஃபிட்ஸாக இருக்கும். நிலம் சார்ந்த விஷயங்கள் அது சம்மந்தமான நீங்கள் ஸ்பிரிச்சுவல் விஷயங்கள் மேற்கொள்கிறீங்கன்னா ரொம்ப ரொம்ப உங்களுக்கு பெனிஃபிட்ஸ்ன்றத வர நிறைய அந்த மேஜிக்கல் பவர் கிடைக்கும்னு சொன்னோம் இல்லையா, அது நிச்சயமாக கிடைக்கும். ஸோ அப்போ நீங்கள் வந்து ஒரு கார்டன் ஏரியாவுக்கு போயிட்டோ இல்லை வந்து இயற்கை சார்ந்த இடங்களுக்கு போயிட்டோ கீழே தரையில் புல் தரையில் வந்து உட்கார்ந்து நீங்கள் மெடிடேஷனோ இல்லை ப்ரேயர்ஸோ இல்லை வேறு ஏதாவது உங்களுடைய ப்ராஜெக்ட்ஸை பற்றின ஒர்க் கூட நீங்கள் தாராளமாக பண்ணலாம். சரிங்களா? நீங்கள் ஏதாவது ஒரு க்ரியேட்டராக இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய க்ரியேஷனை பற்றின விஷயங்கள் அதெல்லாம் நீங்கள் அந்த புல் தரையில் உட்கார்ந்து பண்ணும்போது இன்னும் நிறைய நிறைய ஐடியாஸ் உங்களுக்குள்ளே க்ரியேட் ஆகும். சம் கைண்ட் ஆஃப் மேஜிக்கான விஷயங்களும் உங்களுக்கு வந்து நடக்கும், பாசிபிலிட்டிஸும் உருவாகும். ஸோ அதனால் அதே மாதிரி ஸ்பிரிச்சுவல் ரீதியான விஷயங்கள் செய்யும் போதும் இந்த நிலம் சார்ந்த இடங்கள் அந்த ஏர்த்தில் வந்து உட்கார்ந்து பண்ணுற மாதிரி பண்ணுங்க. சரிங்களா? பூமி தாய்க்கு ஒரு கிராட்டிடியூட் பண்ணுற விதமாக, ஒரு மரியாதை கொடுக்குற விதமாக. ஸோ தரையில் உட்காந்து எதாக இருந்தாலும் செய்யும் போது கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற மாதிரி. அதே மாதிரி வீட்டில் ஏதாவது செடி வளர்க்குறது, ஏதாவது ஒரு மரம் நடுறது, இந்த மாதிரியான விஷயங்களையும் பண்ணுங்கள். அக்ரிகல்ச்சர், சரிங்களா, அதுக்கெல்லாம் வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்களும் நீங்கள் பண்ணும்போது இன்னும் பூமி மாதாவினுடைய, பூமி தாயினுடைய ஒரு பிளஸ்ஸிங் உங்களுக்கு அதிகமாக கிடச்சிக்கிட்டே இருக்கும். ஸோ நீங்கள் போடுற விதை அது உங்களுக்கு விருட்சமாக உங்களுடைய வாழ்க்கைக்கு ரொம்பவே பெனிஃபிட்ஸாக இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டிவ் எனர்ஜியாக இருக்கும். அந்த டிவைனும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பாங்க எந்த சூழல்லையும் அப்படின்றதும் உங்களுக்கு வரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்கும். ஓகே, ஸோ அது இந்த பௌர்ணமியிலேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ பைல் நம்பர் 3 உங்களுக்கான டிவைன் மெசேஜ் பார்த்தோம். ஸோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் பாசிட்டிவ் குரு பூர்ணிமா அப்படி டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. So நேயர்களே, இன்றைக்கி வந்து நம்ம Guru Purnima special divine messages வந்து பார்த்தோம். ஸோ கண்டிப்பாக இந்த மெசேஜஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அண்ட் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் பாசிட்டிவ் குரு பூர்ணிமா அப்படி டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் அண்ட் விஷஸை தாராளமாக கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்களை வேறு ஒரு டாப்பிக்கோடு மீட் பண்ணுறேன். And இல்லை, this is Sara from Sara Tarot. Bye.